சாம்பியன்ஸ் டிராபி தொடரின் லீக் போட்டியில் இந்தியா அபார வெற்றி. பாகிஸ்தானை ஆறு விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் வீழ்த்தி அபாரம். சாம்பியன்ஸ் டிராபி கிரிக்கெட் தொடரில் இந்தியா பாகிஸ்தானை வீழ்த்தியதால் ரசிகர்கள் கொண்டாட்டம். நாடு முழுவதும் பல்வேறு நகரங்களில் சாலைகளில் திரண்டு பட்டாசு வெடித்து உற்சாகம். சாம்பியன்ஸ் டிராபி லீக் போட்டியில் பாகிஸ்தானை வீழ்த்தி இந்தியா அபார வெற்றி. மெரினாவில் பிரம்மாண்ட திரையில் போட்டியை கண்டுகளித்த ரசிகர்கள் கொண்டாட்டம். பாகிஸ்தானுக்கு எதிரான போட்டியில் ஐம்பத்தோராவது சதமடித்தார் விராட் கோலி. சர்வதேச ஒருநாள் போட்டிகளில் அதிக சதம் விளாசி புதிய சாதனை. சர்வதேச ஒருநாள் கிரிக்கெட் போட்டிகளில் இருநூற்று எண்பத்தி நான்கு இன்னிங்ஸில் பதினான்காயிரம் ரன்களை கடந்து விராட் கோலி சாதனை. சச்சின் டெண்டுல்கர் முன்னூற்று ஐம்பது இன்னிங்ஸ்களில் செய்த சாதனையை கோலி முறியடித்தார். தமிழகத்தில் நாளை முதல் மார்ச் ஒன்றாம் தேதி வரை மிதமான மழைக்கு வாய்ப்பு. இன்று வெப்பநிலை இயல்பை விட அதிகமாக இருக்கும் என்றும் எச்சரிக்கை. தமிழகத்தில் இன்று முதல் மக்கள் பயன்பாட்டிற்கு வருகிறது முதல்வர் மருந்தகங்கள். சென்னை பாண்டி பஜாரில் மருந்தகத்தை திறந்து வைக்கிறார் முதலமைச்சர் ஸ்டாலின். அனைத்து சாதிகளின் முன்னேற்றத்தில்தான் தமிழ்நாட்டின் முன்னேற்றம் உள்ளதாக பாமக நிறுவனர் ராமதாஸ் பேச்சு. நான்கு மாநிலங்களில் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்தும் தமிழகம் தயங்குவது ஏன் என்றும் கேள்வி. சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தி அனைவருக்கும் இடஒதுக்கீடு கொடுக்குமாறு பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் வலியுறுத்தல். அதிகாரம் இல்லை என்றால் அதிகாரத்தை உருவாக்க வேண்டும் என்றும் பேச்சு. சென்னை ஆரேபுரத்தில் மளிகை கடை ஊழியர் மற்றும் உரிமையாளரை தாக்கிய வழக்கு. சிசிடிவி கேமராவையும் சேதப்படுத்திச் சென்ற பாமக நிர்வாகிகள் இருவர் கைது.
வறுமையின் பிடியில் சிக்கி தவித்த தனது தாயாரிடம் கரண்ட் பில் கட்டுவதற்கு கூட பணம் இல்லை. நகைகளை அடகு வைத்துவிட்டு காதில் துடைப்ப குச்சியுடன் உயிரிழந்ததாக ராணிப்பேட்டையில் நடந்த நிகழ்ச்சியில் அமைச்சர் துரைமுருகன் உருக்கம்.
ரெண்டு மாசத்துக்கு ஒரு தரம் பில்லு கட்டி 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 எங்க அம்மா எல்லா நகையும் இழந்துட்டா. கடைசியில் சாகும்போது மூக்கில் காதுல கம்மல் எல்லாம் தொடப்பு குச்சி சுத்திக்கிட்டு ஒரே ஒரு குண்டுமணி நகை இல்லாம செத்து போனாங்க எங்க அம்மா.
ஜல்லி எம்சான் விலை நூறு சதவிகிதம் உயர்ந்துள்ளதால் ஐந்தாயிரம் கோடி ரூபாய் அரசு கட்டுமான பணிகள் பாதிப்பு. விலை உயர்வை கட்டுப்படுத்த முதல்வருக்கு இந்திய கட்டுநர்கள் சங்கம் வேண்டுகோள். ராமேஸ்வரம் மீனவர்கள் முப்பத்தி இரண்டு பேரை கைது செய்த இலங்கை கடற்படைக்கு கண்டனம். ராமேஸ்வரம் மீனவர்கள் காலவரையற்ற வேலை நிறுத்தம். நாள் ஒன்றுக்கு பத்து கோடி ரூபாய் வருவாய் இழப்பு. விழுப்புரம் அருகே ஆனைவாரி பகுதியில் டிராக்டர் டிப்பர் மீது விரைவு ரயில் மோதி விபத்து. டிராக்டர் பழுதானதால் டிப்பரை மட்டும் கழற்றிவிட்டு ஓட்டுநர் தப்பினார். விழுப்புரம் அருகே டிராக்டர் மீது ரயில் மோதிய விபத்தால் ஆறு ரயில்கள் தாமதம். போதையில் இருந்த டிராக்டர் ஓட்டுநரை கைது செய்து போலீசார் விசாரணை. புதுக்கோட்டை திருமயம் அருகே சமூக ஆர்வலர் ஜெகபர் அலி கொலை செய்யப்பட்ட வழக்கு. சிறையில் உள்ள குவாரி உரிமையாளர்கள் ராசு, ராமையா, லாரி உரிமையாளர் முருகானந்தம் ஆகியோர் மீது பாய்ந்தது குண்டாஸ். அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கில் கைது செய்யப்பட்ட ஞானசேகரன் பகீர் வாக்குமூலம். கூகுள் மேப் மூலம் சொகுசு பங்களாக்களை நோட்டமிட்டு கொள்ளையடித்ததாக பரபரப்பு வாக்குமூலம். பல்லடம் பேருந்து நிலையம் அருகே உணவகத்தை சூறையாடிய கும்பல் அரசு பேருந்தின் கண்ணாடியை உடைத்து ரகலை. மதுபான கூடத்தில் ஒருவரின் மண்டை உடைப்பு. வடமாநில இளைஞர்களை துரத்தி துரத்தி தாக்கியதால் அதிர்ச்சி. பல்லடம் சம்பவத்தில் ஈடுபட்ட தூத்துக்குடியைச் சேர்ந்த நான்கு இளைஞர்களை கைது செய்தது காவல்துறை. பல்லடம் காவல் துணை கண்காணிப்பாளரின் காலில் விழுந்து தங்களை விட்டுவிடுமாறு கதறிய வீடியோ வைரல்.
வேடச்சந்தூரில் இருசக்கர வாகனத்தின் மீது அரசு பேருந்து மோதிய விபத்தில் தந்தை மகள் பலி. உடல்களை பார்த்து உறவினர்கள் கதறி அழுத சோகம். நீலகிரி மாவட்டம் கூடலூரில் வீட்டின் அருகே விளையாடிய குழந்தைகள் உரை கிணற்றில் விழுந்து உயிரிழப்பு. தாய் தந்தை இருவரும் வேலைக்கு சென்றிருந்த நிலையில் நிகழ்ந்த சோகம். வேலூர் அருகே சாலையில் சென்று கொண்டிருந்த கார் திடீரென தீப்பிடித்து எரிந்ததால் பரபரப்பு.
தண்ணி ஊற்றி மாட்டோம், என்ன பண்ணுறது? ஒன்றும் பண்ண முடியாது. பாரு, பின்னாடி வந்துச்சுன்னா வச்சு போடுங்க.
காரில் இருந்தவர்கள் உடனடியாக கீழே இறங்கியதால் அசம்பாவிதம் தவிர்ப்பு. சாலையில் உலர வைக்கப்பட்டிருந்த வைக்கோலால் விபத்து என குற்றச்சாட்டு.
கார்ல போ இதுல போட்டுக்கிறாங்க. ரோடு என்ன அவங்களோடதா? எவ்வளவு கேர்லெஸ்ஸா இருக்கிறதுனால இன்னைக்கு உயிர் போனா திரும்பி தந்திருக்க முடியுமா? நான் கேக்குறேன்.
சின்ன குழந்தை என்ஜின் கிட்ட வச்சுன்னு உட்காந்துக்கிறாங்க. எங்க பொண்ணு நான்காவது.
மனசாட்சி இல்லை இவங்களுக்கெல்லாம்.
திருச்செந்தூர் முருகன் கோயிலில் புதுப்பொலிவு பெறும் ராஜகோபுரம். நாற்பது அடி உயர பிரம்மாண்ட வேல் கோபுரத்தில் பொருத்தும் பணி மும்முரம். தர்மபுரி பேருந்து நிலையத்தில் ரகளையில் ஈடுபட்ட இளம் பெண்கள் கைது. பொதுமக்கள் காவலர்களிடம் தகராறு செய்த வீடியோ வைரலான நிலையில் போலீசார் நடவடிக்கை.
காசிமேடு. ஆ, என்னது காசிமேடு கோட்ரஸ்? இரு கோட்ரஸ் வரியா? வரியா? இரு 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 இரு.
சைபர் மோசடியில் சிக்கிய பிரபல சின்னத்திரை நடிகர் மிர்ச்சி செந்தில். தொழிலதிபர் ஒருவரின் பெயரில் மர்ம நபர் பதினைந்தாயிரம் ரூபாயை ஏமாற்றியதாக வேதனை.
அழுவுறதா சிரிக்கிறதானே தெரியல. இவ்வளவுதான் நம்ம படிச்சு உலக அறிவுன்னு நினைச்சாலும் ஒருத்தன் சப்பையா ஆன்லைன்ல ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ்ல பதினஞ்சாயிரம் ரூபாய் என்கிட்ட இருந்து ஆட்டையை போட்டாங்க. நெக்ஸ்ட் டைம் யாராச்சும் உங்ககிட்ட இந்த மாதிரி வாட்ஸ்அப்ல இருந்து பணம் கேட்குறாங்க அப்படின்னா தயவு செஞ்சு கன்ஃபார்ம் பண்ணாம யாருக்கும் இந்த மாதிரி டக்குன்னு எடுத்து ஒரு எமோஷ்னல்ல யோசிக்காம அனுப்பி விட்றாதீங்க.
தமிழகத்தில் எப்போதும் இருமொழி கொள்கைதான், மும்மொழி கொள்கையை ஏற்க மாட்டோம். சென்னை கொளத்தூரில் நடந்த திருமண விழாவில் முதலமைச்சர் ஸ்டாலின் பேச்சு. பரந்தூர் விமான நிலைய திட்டத்திற்காக விவசாயிகளின் நிலத்தை கையகப்படுத்தினால் தலைமைச் செயலகத்தை முற்றுகையிடுவோம். மார்க்சிஸ்ட் மாநில செயலாளர் பி சண்முகம் எச்சரிக்கை. ஜெயலலிதா பிறந்த நாளை முன்னிட்டு அதிமுக தொண்டர்களுக்கு எடப்பாடி பழனிசாமி கடிதம். ஓநாயும் வெள்ளாடும் ஒன்றுபட்டிருக்க முடியுமா என கேள்வி. அணிகள் இணைப்பு சாத்தியமில்லை என்பதை சுட்டிக்காட்டி சூசகம். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கு நல்ல மனசு. துரோகியும் விசுவாசியும் தோளோடு தோள் நிற்க முடியாது என இபிஎஸ் கூறியிருந்த நிலையில் ஓபிஎஸ் நக்கலாக பதில்.
முடியாது. அது மாதிரி வந்து துரோகி விசுவாசியும் ஒன்று- தோளோடு தோள் நிற்க முடியாதுன்னு சொல்லியிருக்காரு சார்.
நல்ல மனுஷன். ஆ.
யாருக்கு சார்
அவரு தான் சொன்னார்.
பொள்ளாச்சி ரயில் நிலையத்தில் ஹிந்தி எழுத்துக்கள் அழிக்கப்பட்ட விவகாரத்தில் ஐந்து பேர் மீது வழக்கு பதிவு. கருப்பு மை பூசி அழிக்கப்பட்ட ஹிந்தி எழுத்துக்கள் மீண்டும் எழுதப்பட்டன. சென்னை கீழ்ப்பாக்கம் தனியார் பள்ளியில் ஹிந்தி கவிதை சொல்ல முடியாததால் மூன்றாம் வகுப்பு மாணவனுக்கு அடி. ஹிந்தி ஆசிரியரை பணியிடை நீக்கம் செய்து பள்ளி நிர்வாகம் நடவடிக்கை. நெல்லை ரயில் நிலையத்தில் ஹிந்தி பெயர் பலகையில் கருப்பு மை பூசிய விவகாரம். திமுக மாநில பொறியாளர் அணி துணைத் தலைவர் உட்பட ஆறு பேர் மீது மூன்று பிரிவின் கீழ் வழக்கு பதிவு. திருச்சி விமான நிலையத்தில் வடமாநில பார்க்கிங் பணியாளருடன் பயணியின் உறவினர் வாக்குவாதம். தமிழ் இங்கிலீஷ் தெரியாது, ஹிந்தியில் தான் பேசுவேன் என கூறியதால் பிரச்சனை.
तमिल से बात करो सामने।
ஆ? நீ- நீ சொல்றது புரியல. ஒன்னு இங்கிலீஷ்ல பேசு. டெல் இங்கிலீஷ் ஆர் தமிழ். எனக்கு ஹிந்தி தெரியாது.
इंग्लिश से बात।
English tell.
Can you speak English, please?
English.
वो चश्मा वाला।
No, no, can you speak English, please?
English please tell English. I don't know Hindi. Please English or Tamil.
சர்வதேச மகளிர் தினத்தன்று தனது சமூக வலைதள கணக்குகளை நாட்டின் முன்மாதிரி பெண்களிடம் ஒப்படைக்கப் போகிறேன். மனதின் குரல் நிகழ்ச்சியில் பிரதமர் மோடி தகவல். பெங்களூரு சென்னை காவேரி எக்ஸ்பிரஸ் ரயிலில் பெண்ணிடம் ஆறு லட்சம் ரூபாய் நகைகளுடன் இருந்த பையை திருடிய காவலர் கைது. பை அழகாக இருந்ததால் கைவரிசை காட்டியதாக வாக்குமூலம். சிவகங்கையில் கபடி விளையாடிய ஐம்பத்து நான்கு வயதான வீரர் உயிரிழப்பு. காயமடைந்த நிலையில் மருத்துவமனைக்கு சிகிச்சைக்கு சென்ற நிலையில் சோகம்.
தஞ்சை மாவட்டம் பட்டுக்கோட்டை சுற்றுவட்டார பகுதிகளில் உலா வரும் காட்டெருமை. மயக்க ஊசி செலுத்தி பிடிக்க உயரதிகாரிகள் அனுமதிக்காததால் வனத்துறையினர் திணறல். திருச்சி மாவட்டம் மணப்பாறையில் வடமாடு ஜல்லிக்கட்டு கோலாகலம். வெற்றி பெற்ற காளையர்கள் காளைகளுக்கு பரிசு வழங்கி பாராட்டு.
சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா, ஒன்பதை நிமிடம். லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்து நிமிடம். அடே முன்னாடி வீரர்கள், சிறப்பான வீரர்கள், சிறப்பான வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாக.
கேரள மாநிலம் கண்ணூரில் புல்லட் லேடி என்ற பிரபலமான இளம் பெண் கைது. மெத்தபெட்டமைன் போதைப் பொருளை பறிமுதல் செய்து விசாரணை. டெல்லி சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவராக முன்னாள் முதலமைச்சர் அதிஷி தேர்வு. டெல்லியில் எதிர்க்கட்சித் தலைவர் பதவியை அலங்கரிக்கும் முதல் பெண் என்ற பெருமையை பெறுகிறார். கேரள மாநிலம் காசர்கோட்டில் அதிவேகமாக சென்ற கார் இருசக்கர வாகனங்கள் மீது மோதி விபத்து. நான்கு பேர் காயமடைந்த நிலையில் விபத்து காட்சிகள் வைரல். மகா கும்பமேளாவில் இதுவரை அறுபத்தி இரண்டு கோடி பேர் பங்கேற்பு. உத்தரப்பிரதேச முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் பெருமிதம். சத்தீஸ்கரில் மூன்றாவது மாடியில் இருந்து குதித்து மின்சாரம் பாய்ந்த போதும் உயிர் பிழைத்த நபர். போதையில் போலீசாரை அடிக்க பாய்ந்ததால் பரபரப்பு. சட்டவிரோத குடியேற்ற தடுப்புச் சட்டத்தின் கீழ் நான்காம் கட்டமாக பனிரெண்டு இந்தியர்களை திருப்பி அனுப்பியது அமெரிக்கா. டெல்லி விமான நிலையம் வந்தடைந்தனர்.
ஜெர்மனி தேர்தலில் எதிர்க்கட்சியான கிறிஸ்தவ ஜனநாயக யூனியன் ஆட்சியை பிடித்தது. அதிபர் ஓலாஃப் ஸ்கால்ஸ் தலைமையிலான சமூக ஜனநாயக கட்சி தோல்வியை தழுவியது. யுக்ரைனில் அமைதி திரும்ப தனது பதவியை விட்டுத்தர வேண்டும் என்றால் தயார், அதிபர் ஜெலன்ஸ்கி அறிவிப்பு. அமெரிக்காவில் இருந்து இந்தியா புறப்பட்ட விமானம் வெடிகுண்டு மிரட்டல் காரணமாக இத்தாலியின் ரோம் நகரில் தரையிறக்கம். சோதனைக்கு பிறகு இந்தியாவுக்கு அனுப்பி வைக்கப்படும் என தகவல். அமெரிக்க அரசு ஊழியர்கள் ஒர்க் ரிப்போர்ட்டை இன்று இரவுக்குள் அனுப்ப எலான் மஸ்க் அறிவுறுத்தல். அறிக்கை வழங்காதவர்கள் ராஜினாமா செய்ததாக கருதப்படும் என்ற எச்சரிக்கைக்கு ஊழியர்கள் கடும் எதிர்ப்பு. மருத்துவமனையில் தீவிர சிகிச்சையில் உள்ள போப் பிரான்சிஸ் கவலைக்கிடம். வாட்டிகன் அதிகாரப்பூர்வ தகவல். இஸ்ரேலிய ராணுவத்தால் கொல்லப்பட்ட ஹிஸ்புல்லா தலைவர் நஸ்ரல்லாவின் இறுதிச் சடங்கில் பங்கேற்ற ஆயிரக்கணக்கான மக்கள். ஈரானிய வெளியுறவுத்துறை அமைச்சர், ஈரானிய ராணுவ தளபதிகள் பங்கேற்பு. ஓபன் ஏஐ தலைமை நிர்வாக அதிகாரியும் தன்பாலின ஈர்ப்பாளருமான ஆல்ட்மேன் முல்ஹரின் ஜோடிக்கு ஆண் குழந்தை. இவ்வளவு அன்பை தான் ஒருபோதும் உணர்ந்ததில்லை என சமூக வலைதளத்தில் பதிவிட்டு மகிழ்ச்சி.